அதனால் நீர் இல்லாதனால இவங்க தொட்டியை கட்டி ஊற்றுறாங்க. இது வரலாற்றில் எங்கேயுமே நடக்காது. காட்டு விலங்குகளுக்கு மனிதர்கள் தொட்டி கட்டி தண்ணி ஊற்றி வாழ வைக்க முடியாது. யானைக்கு தும்பிக்கை இருக்குது, எடுத்து குடிக்கும். காட்டு எருமை சிங்கம் புலி எல்லாம் போய் தொட்டிக்குள்ள கொஞ்சம் தண்ணி குறைஞ்சி போச்சுன்னா எப்படி போய் குடிக்கும்? அது சாத்தியம் இல்லை. அதனால நிறைய விலங்குகள் இறந்து போகுது. யானைகள் வந்து அங்கே தண்ணி இல்லாதனால நகர்ப்புறங்களை மக்கள் வாழ்விடங்கள் நோக்கி வருது. இந்த வாகனத்தை அது எப்படி கடக்கிறதுன்னு தெரியாமல் அடிபட்டு இறந்துருது. அதனால யானையை கொண்டாந்து கோயிலுக்கு கொடுக்கறது பெருசு இல்லை, அதை பராமரிக்கணும், பாதுகாக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. அது வேணால் கோரிக்கை வைக்கலாம், ஒரு யானையை கொண்டு வந்து வைக்க சொல்லலாம்.
திருத்தணி அது பாரம்பரியம் இருந்ததுங்க. அதான் இப்போ அந்த பாரம்பரியம் திருத்தணி தொடர்ந்து இருந்தது, இப்போ இல்லை.
எப்படி சொல்றீங்க?
நீங்கள் கோரிக்கை வச்சா அது நல்லாயிருக்கும்.
யானை
தொடர்ந்து இருந்ததுங்க.
யானை ஏற்கனவே இருந்து இறந்துருச்சுங்க. மறுபடியும் யானை வந்து இறந்துச்சுங்க.
அதை செய்ய சொல்லுவோம். அது என்ன பெரியது, அது செய்ய சொல்லுவோம்,
அதை தான் கேட்குறேன்.
கோரிக்கையாக தமிழக அரசுக்கு நீங்கள் எப்படி?
அது செய்ய சொல்லுவோம். நம்ம கிளப்பி விட்டோம்னா சரியா, யானையை விட்டால் அந்த அரசு 4 ஆண்டு நீடிக்கும்னு சொல்லி விட்டோம்னா உட்காந்து வந்து
ஆ.
சார், இப்போ பத்தி அரசியல் பத்தி உங்களுக்கு எதுக்கு இது?
எப்போ பற்றி அரசியல், எப்போ பற்றி அரசியல் அப்படியே தான் இருக்கு. என்ன செய்தி கேளுங்க.
இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து சிஎம் ஆகிறாரு. அது வந்து திமுக ஆளுநர் வந்து தாக்கப்பட்டது. அதுக்கு அடுத்து
அண்மை காலமாக நடந்து கொண்டிருக்கிற எந்த நிகழ்வும் செயலுமே வந்து ஜனநாயக மாண்புக்கு ஏற்றதா இல்லை. சட்டமன்ற உறுப்பினர்களை கூவத்தூரில் போய் ஒரு தனியார் விடுதியில் அடைச்சி வச்சதுலேருந்து அதிலிருந்தே இது எதுவுமே வந்து ஒரு மரபை மீறிய செயலாக தான் இருக்குது. விரும்பி ஆதரிக்கிறவங்களை வந்து ஒரே இடத்துல அடைச்சி வைக்க வேண்டிய தேவையில்லை. மெதக ஆளுநர் அவர்கள் வந்து 15 நாள் அவகாசம் கொடுத்தும் உடனடியாக எங்களுடைய பெரும்பான்மையை நாங்கள் நிரூபிச்சிடறோம் அப்படின்னு சொல்லும்போதே அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையற்ற நிலை அவங்களுக்குள்ளே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ நேற்று நடந்த சட்டசபை நிகழ்வை பார்க்கும்போது எதிர்கட்சி உறுப்பினர்கள் அவங்க முன் வச்ச கோரிக்கை சரியானது. ஒரு ரகசிய வாக்கெடுப்பு நடத்தணும்னு முன் வச்ச கோரிக்கையை எல்லாரும் ஏற்கிறார்கள். அது நியாயமானது. ஆனால் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு அவங்க நடந்துக்கிட்ட முறை வந்து ஏற்புடையதாக இல்லை. அந்த இருக்கைக்கு முன்னாடி நின்று ரகசிய வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற முழக்கத்தை தொடர்ச்சியாக எழுப்பி கொண்டிருந்தாலே அவை நடந்திருக்காது. ஆனால் இருக்கை மேலே ஏறி சபாநாயகரை முற்றுகையிட்டு சபாநாயகர் நாற்காலி அமர்ந்து கூக்குரலிட்டது, அதெல்லாம் வந்து ஒரு மூத்த அரசியல் பேரியக்கத்திற்கான நடைமுறை இல்லை. அது ஒரு ஜனநாயக மரபை மீறிய பண்பாடற்ற நிகழ்வாக நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் சிறையாத அவை காவலர்கள் வந்து மாண்புமிகு எதிர்கட்சி இது தலைவர் ஐயா ஸ்டாலினை தூக்கிட்டு போய் வெளியேற்றின விதம், அப்புறம் எங்கே அவர் சட்டை கிழிக்கப்பட்டதுன்னு தெரியல. ஆனால் அவர் சட்டையெல்லாம் கலட்டி அது கிழிந்த நிலையில் வெளியில் வந்தார். அதை நம்ம பார்த்தோம், அந்த காட்சி தான் பார்த்தோம். இது எந்த நிகழ்வுமே வந்து விரும்பத்தக்கதாக இல்லை.
எதுவுமே ஏற்புடையதாகவும் இல்லை. இதை வந்து தமிழ்நாட்டு இளைஞர்கள், மாணவர்கள், எதிர்கால தலைமுறை பிள்ளைகள் நுட்பமாக கவனித்து கொண்டு வர்றாங்க. இது போன்ற அரசியல் நிகழ்வுகள் இனி வரும் காலங்களில் நடக்காமல் இருக்கணும். அதுக்கு எதிர்கால தமிழ் தலைமுறை பிள்ளைகள் இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு முடிவு எடுக்கணும். அது வருகிற தேர்தல் களத்தை நன்கு பயன்படுத்தி கொள்ளணுங்கிறதான் நான் அவர்கள்ட்ட அன்பாக வேண்டும்.
திருத்தணி முருகன் கோயில் வந்திருக்கீங்க. திருத்தணி கோயில் எப்படி சுற்றுப்பகுதி எப்படி இருக்கு?
சுற்றுப்பகுதி கோயிலில் நாடே சுற்றுச்சூழல் சரியா இல்லை. எங்கே பார்த்தாலும் நெகிழி குப்பையாக இருக்குது. அதை நெகிழியை தடை செய்யணும். இன்றைக்கி சீம கருவேல மரங்களை அகற்றுவதற்கு முயற்சி எடுக்கிறோம். சீம கருவேலை மரங்களுக்கு இணையானது தைல மரம், யூக்கலிப்டஸ். அது ரெண்டையுமே போர்க்கால நடவடிக்கைகளை அகற்றிட்டு மாற்று மரங்களை நடணும். இந்த மண்ணை நச்சுத்தன்மை உள்ளதாக மாற்றி கொண்டிருக்கிறதுல நெகிழிக்கு பெரும்பங்கு உண்டு. நெகிழித்தாளுக்கு, பாலித்தீன் சீட்டுக்கு. அதை தடை செஞ்சுட்டு மறுபடி துணி பை, தாள் பைகளுக்கு மக்களை வர வைக்கணும். அதுக்கு அரசு முன்முயற்சி எடுக்கணும். நாங்கள் அதுக்கு தடை கேட்க போகிறோம் நீதிமன்றத்தில். அது குறித்த விழிப்புணர்வு பரப்புரையை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வரோம். கோயிலை சுற்றி வெறும் நெகிழி குப்பையாக இருக்குது, சீமக்கருவேல மரமாக இருக்குது. அதெல்லாம் அகற்றிட்டு மாற்று மரங்களை நட்டு ஒரு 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 பசுமை சூழலை நம் நிலமெங்கும் உருவாக்க வேண்டிய தேவை இப்போதைக்கு இருக்குது. நான் நினைக்கிறேன்.